நம்ம தஞ்சாவூர் மாவட்ட மீனவர் அணி அமைப்பாளர் உயர் திரு ஐயா முருகன் சார் நம்ம அறிமுகப்படுத்துறோம்.
மாவட்டம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இது இந்த இடத்துடைய பேர் சார்?
கீழே தோட்டம் சார்.
கீழத்தோட்டம்,
ராஜாமடம் போஸ்ட்டு, கீழே தோட்டம், பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர் சார்.
தாலுகா சார் பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டம். சார் தொழில் என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காரு ஆள் நண்டு இதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, அது எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி சார். அதோட விவசாயத்தை சரி.
அதோட இந்த விவசாயம் ஒரு பாட்டை இது பூர்வீக சொத்து.
இது பூர்வீக சொத்தா நீங்க? ஓ, இது பூர்வீக சொத்து தான்.
இப்போ பூர்வீக சொத்து கொஞ்சம் இருந்துச்சு, அப்புறம் இது கொஞ்சம் சேர்த்து வாங்கி நாம் இது பண்ணிட்டோம்.
கொஞ்சம் வாங்கிட்டு இந்த இடத்துல முன்னாடி என்ன சார் பண்ணிட்டு இருந்தாங்க?
ஆனால் இதில் தென்னை மரம் தான் இருந்தது ஆறது.
ஓ, முதல் பெருமை அந்த பெரிய தென்னை மரங்கள் மாதிரி.
பெரிய மரமெல்லாம் அதிகமாக இருந்தது.
ஓ சரி சரி.
அது ஓரளவு அப்படியே கொட்டிருச்சு.
அந்த கஜா புயல்ல
அவன் பாதி கஜா புயலில் ஃபுல்லாக கொட்டிருச்சு. அதுக்கு ஒருபாடு இப்போ இதாக கிடந்தது. கொஞ்சம் பள்ளமாக வந்து மண் அடித்து வசதி மணல் சா இதுதான் ஃபுல்லாக மணல் சார்ந்த ஏரி.
ஓ பள்ளமா இருந்தது. நீங்க மண் மணல் சார்ந்த ஏரியா. கடற்கரை இந்த இந்த பக்கம் என்ன சார்?
பக்கம் இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்ரு
ஓ, அரை கிலோமீட்டர் பக்கத்துல கடற்கரை இருக்கு.
இருக்குது.
இதுல நம்ம இப்ப தென்னை மரம் போடுறோம்னு சொல்லிட்டு தென்னம் பிள்ளைய எங்க வாங்குனீங்க சார்?
வேப்பங்குளம் தென்னை ஆராய்ச்சி மையத்தில்
வேப்பங்குளம் தென்னை அரைச்சி பண்ணையில தான் வாங்கி போட்டு இப்போ இது போட்டு எவ்வளோ நாள் சார் இருக்கும்?
கரெக்டாக இப்போ வந்து ஒரு வருஷம் ஆக போகுது.
ஓ, இது இந்த தென்னங்கன்று இப்போ போட்டு எல்லாமே ஒரு வருஷம் ஆயிடுச்சா சார்?
ஆ ஆமாம்.
நடும்போது தென்னங்கன்று எப்படி சார் நட்டீங்க?
ஆனால் நட்டது வந்து எனக்கு அதோட அனுபவம் தெரியாது, தொழிலில் தெரியாது.
ஓ, சார் வந்து அந்த தொழிலில் இருக்கிறதுனால.
ஆனால் தண்ணியை சார்ந்திருக்கேன். இது புள்ளைய கொஞ்சம் ரொம்ப மேலேயே வச்சுட்டேன்.
ஓ,
ஏன்னா இதாக இருக்குது, தண்ணி இது பிடிக்கும்னு ஒரு மம்பட்டி கொட்டி எடுத்துட்டு அதனால கொஞ்சம் மேலால தான் வச்சுருக்கிறேன் புல்லை.
தண்ணி இதில் தேங்குற ஏரியா.
அது புல்லை வந்து இருந்துச்சு. ஆனால் தண்ணி தேங்கி ஒரு பிரச்சனை இருக்குன்னா சாரை நான் யாரை அணுகுன்னு எனக்கு தெரியலை. இப்போ சாரை அணுகலாம்னு அணுகலை, பசுமை அணுகி இதை இது பண்ணலாம்.
சரி சரி. பசுமை பூமியை அணுகிட்டீங்க. கவலையா இருந்தீங்க.
ஆமாம் சார், உண்மைதான்.
அதுலயும் அந்த பிள்ளை வளரன்னு சொன்னா உண்மையிலே மனதளவில் கவலையா இருக்கும். இனி பசுமை பூமி மருந்தாக தீர்வாக இத எப்படி மேம்படுத்துறோம், இதுல என்னென்ன ஊடு பயிர் போடலாம், இதனுடைய மண்ணின் வளம் எப்படி இருக்கு, தண்ணி எப்படி பாய்க்கிறது, மழை காலங்கள்ல தண்ணி தேங்காம அதை எப்படி எல்லாம் வடிக்கிறது என்பதை பற்றி தொழில்நுட்பத்தை நம்ம பார்க்க போறோம். இப்ப சாரு வந்து இதுல என்னென்ன தீர்வுகள் எதிர்பார்க்கிறீங்க?
இல்லை சார், புல்ல சரியான வளர்ச்சி இல்லை ஒரு வருஷ காலமாக.
ம், ஒரு வருஷம்.
அந்த புல்லா காய ரெண்டாவது அந்த குருத்து வந்து எல்லா இது சில இதில் வந்து அப்படியே இதாகிடுது, அழுகி குருத்து வந்துடுது.
ம் ம் ம்
அது என்னென்னு நம்ம சரியாக பராமரிக்கலை.
தெரியல. ம்
அது கொஞ்சம் சார் நான் இப்போ என் ஃப்ரெண்டுக்கிட்ட அணுகும் போது சொன்னாங்க, இது மாதிரிக்கு பசுமை பூமி இது இருக்குது, அவங்கள்ட்ட நீங்கள் ஒப்படைச்சீங்கன்னா நல்லா அதை கொண்டு வர்றது இது பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட நீங்கள் அணுகுன்னா அதனால தான் பண்ணுவாங்க சாரை.
ம் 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 ஓகே சார். இப்போ வேற இதில் நீங்கள் இது வரைக்கும் ஊடு பயிர் எதுவும் போடல அப்படிதானே சார்?
இதில் ஊடு பேர் எதுவும் பண்ணலை சார்.
ஊடு பயிர் கள ஆய்வை பார்க்க போகிறோம். இந்த தென்னம்பிள்ளை ஏன் வளரல? ஏன்னா ஒரு வருடம் இங்க பாருங்க, நுனி என்ன கருகி. இப்ப நம்ம மண்ணை பார்க்கிறோம். அப்பா அடேங்கப்பா, இங்க பாருங்க விவாஸ்,
ரெண்டு அடி அடிச்சிருக்கேன் சார்.
அதுக்கு கீழே என்ன மண்ணு?
மணல் தான் சார். மணல் சாரி ஃபுல்லாக மணல்.
ஓ, அதுக்கு மேல வந்து களிமண்ணை அடிச்சிருக்கீங்க.
ம். இல்லை, களிமண் அடிச்சேன். களிமண் எல்லாம் கலந்து தான் அடிச்சிருக்கோம்.
ம்,
ஒரு இடத்துல களியாக இருக்குது, ஒரு இந்த ஏரியாவில் களியாக இருக்குது, அங்கே போயிட்டு என்ன களி இருக்காது.
சரி. அடுத்து வந்து சார் தண்ணி தூர்கிட்ட பாய்க்கிறீங்க, அப்படிதானே சார்?
ஆமாம் ஆமாம்
அங்க பாருங்க, கண்டிப்பாக சார் அங்க பாருங்க.
ஆமாம், தூர்கிட்ட தான் பாருங்க.
முதல் பிரச்சனை பிரச்சனையா பார்ப்போம்.
ம்.
தீர்வு என்ன? இது வந்து செயற்கையா நீங்க களிமண் அடிச்சது, இயற்கையா இது மணல் பாங்கர ஏரியா. மணல் என்பது தென்னையினுடைய வளர்ச்சிக்கு உகந்த மண்ணு தான் மணல், சாண்டு.
ஆமாம் ஆமாம் சார்.
அப்ப தென்னை மரத்துக்கு ஆணி வேறு கிடையாது. நீங்க மூணு அடி அகலத்துக்கு ஏறக்குறைய ஒரு மீட்டர் அதுல நீங்க களி அடிச்சிருக்கிறதுனால இந்த களி என்ன ஆகும்னு சொன்னா தண்ணியை ரீட்டைன் பண்ணிட்டு சுவாசிக்க வேர்களுடைய அமைப்பை தடை பண்ணி மூச்சு திணறும் போது இத மாதிரி இத மாதிரி கருக ஆரம்பிச்சிடும். இதுதான் இதனுடைய சிம்டம். அப்ப இதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா நம்ம ரெண்டா பிரிக்கிறோம். ஃபர்ஸ்ட் அந்த ஏரியா மணல் பாங்கான ஏரியா, இந்த ஏரியா களிமண்ணான ஏரியா. நல்லா புரிஞ்சிருக்க சார்?
ஆ.
அப்ப மணல் பாங்கான ஏரியாவுல நல்லா புரிஞ்ச ரெண்டே ரெண்டு பாயிண்ட், இது சென்சிட்டிவான விஷயம். மணல் பாங்கான ஏரியாவுல தண்ணி சீக்கிரம் வத்திரும், தண்ணி காஞ்சிரும்.
ம். ஆமாம்.
இங்க இருக்கிற மேல் மண்ணு மேல் மண்ணு இந்த கட்டிகளை இங்க பாரு, இத மாதிரி உடைச்சு இதை அள்ளி தென்னை மரத்துக்கு ரெண்டு அடிக்கு வெளியில ஒரு மூணு நாலு சட்டி போடுறீங்க.
ம். ம்.
அப்ப அங்க இருக்கிற மணலை அள்ளி இந்த இடத்துல போடுறீங்க. அப்ப என்ன ஆகும் சொன்னா இந்த இடத்துல தண்ணி சீக்கிரம் வத்திரும், இங்கிட்டு வத்தாது.
ஆமாம்.
அப்ப இதுல ஒரு ஒரே ஒரு வாய்க்கால், மழை காலங்கள்ல தண்ணி வடிகிற மாதிரி ஒரு ட்ரெஞ்சு, ஒரு ரெண்டு அடி ஆழம் எடுத்து அங்கிட்டு கொண்டு விட்டுருக்க.
ம். ம். சரிங்க சார்.
அப்ப இந்த மண்ணை அங்க போட்டுட்டா அந்த மண்ணை இங்க போட்டுட்டோம், ஓகேயா?
சரி.
இத மாதிரி தண்ணி தூர்ல பாய்க்கவே கூடாது.
ம்.
இது மிகப்பெரிய தவறு.
ம்.
இது விவாஸ் இங்க பாருங்க, ஒரு வருட கண்ணு, இது கூட பரவாயில்ல. அங்கிட்டு ஒரு சில கண்டு. இது தண்ணி சார் என்ன பண்றாருன்னு சொன்னா தூர்ல பாய்க்கிறாரு. தென்னை மரம் வரப்பு பயிர், தென்னை மரம் அப்ப வரப்பு என்பது மேடு.
வரப்போ.
அப்ப தென்னை மரம் தூரு மேடா இருக்கணும்.
ம்.
அதுக்கு என்ன பண்றதுன்னு சொன்னா இப்படி கொத்துங்க, ஈரத்துல கொத்தக்கூடாது, காஞ்ச பிறகு இத மாதிரி ஈரத்துல நீங்க பண்ணக்கூடாது, மண்ணு கெட்டி ஆயிரும்.
ம். ம்.
எப்படி அணைக்கிறேன்னு பாருங்க, புனல் வடிவம்.
ம்.
அதாவது இங்க மேல இதுக்கு மேலே மண்ணு போடக்கூடாது.
ம். ம்.
அதுக்காக நான் மண்ணு போட சொன்னேன்னு சொல்லிட்டு இங்க எல்லாம் போடக்கூடாது.
சரிங்க.
போட்டுட்டாமா?
ம்.
போட்டுட்டு இதுல ஆறு மாதத்துக்கு ஒருக்கா இது முழு வட்டம் காஞ்ச ஆட்டு புழுக்க, இலதலை, எருக்கஞ்செடி, அதோ அந்த கேலியில ஒண்ணு வளர்ந்து கிடக்குற குளத்துல எல்லாத்தையும் போட்டுட்டு இதுக்கு மேல ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு கிலோ இல்லாட்டி ஒன்றரை கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம்.
ம். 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 ஆமா. ம். ம்.
ஒரு கிலோ ஜிப்சம்,
ம்.
பத்து கிராம் இருபது கிராம் பூம் பூம் பூஸ்டர், என்ன எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு கால் கிலோ.
ம். சரிங்க சார்.
இதை ஆறு மாதத்துக்கு ஒருக்கா போட்டுட்டு இந்த இலதலைக்கு மேல குப்பைசாணி போடணும்.
ம். சரிங்க சார்.
சப்போஸ் இலதலை கிடைக்கணும்னு சொன்னா கவலைப்பட வேணாம், குப்பைசாணியோட போடுங்க.
சரி.
இல்லையா மீன் கழிவுகள்.
ம்.
இப்ப சார் வந்து மீன் வியாபாரம், விவா சார் வந்து விவாஸ் இங்கிட்டு வாங்க, இங்க பாருங்க, இந்த தென்னங்கண்ணை எடுக்கிறோம்.
ம்.
இங்க பாருங்க, இப்ப சாருகிட்டே கேட்போம். சார் இது நடவு செய்து எவ்வளவு நாள் ஆச்சு?
ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் ஆச்சு. அண்ணே வாங்கங்க அண்ணே, என்ன அங்க நிக்கிறீ தம்பி வாங்க,
இருக்காங்க. இல்லை, பையன் இருக்கு. பையன். ம்.
விவசாயத்தை பெருமையோட வைக்க. இங்க பாருங்க சார், அண்ணே தென்னங்கண்ணுல வேர் இருக்குமா இருக்காதா? இருக்கணும். இருக்குமா? இருக்கும். மூணு வருஷத்துல காய்ப்பு வரும். இந்த கண்டுகள் பசுமை பூமியில நாங்களே ஒட்டுக்கட்டு அந்த மனோர நெட்டை புவிசார் குறியீடு ஜியோகிராபிக்கல் இண்டஸ் வாங்கின அதுல எம்ஓடி கிராஸ் பண்ணி குறைஞ்ச செலவுல நம்ம பசுமை பூமி விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம இதை வெட்டி ஆபரேஷன் பண்றோம். இங்க வாங்கன்னு சார் கொஞ்சம் தள்ளுங்க,
ம். தேவை
பழங்க.
உடச்சி காட்டு.
இங்க பாருங்க வீவர்ஸ், வேர்கள் அழுகிவிட்டது, மூச்சு திணறி விட்டது, அந்த மூளை பகுதி அழுகிவிட்டது. காரணம் நடவு முறையில உள்ள தவறு. ரெண்டடி நீளம், ரெண்டடி ஆழம், ரெண்டடி அகலம். குழி எடுத்துட்டோமா? மேல் மண்ணை கொஞ்சம் வறண்டி போடுங்க. இந்த மேல் மண் இதெல்லாம் எடுத்துருங்க, இதெல்லாம் போடக்கூடாது. மேல் மண்ணை அரை அடி மூடுங்க. பசுமை பூமியில ரெண்டு வருஷம் வளர்த்த கண்ணு, ரெண்டு வருஷம் வளர்த்த கண்ணுன்னா பத்து அடி பன்னிரெண்டு பதினெட்டு அடி ஹைட் வரணும். பத்து டு பதினஞ்சு அடி ஹைட்ல உள்ள குயிக்கர் அவதார் கண்ணு இருக்கு, எங்கேயும் போய் அலைய வேணாம். அத புதைச்சிக்கிட்டு உரம் போட்டுட்டு வந்தா மூணு வருஷத்துல இதுகளும் காய்ப்புக்கு வந்துடும், இதுகளும் காய்ப்புக்கு வந்துடும். அப்ப பழுது கண்ணு என்ன வைக்கணும்? குயிக்கர் அவதார். ரெண்டு வருஷம் வளர்த்த கண்ணு.
சரி.
பசுமை பூமியின் அலைய வேணாம். பேரா ஒண்ணு தஞ்சாவூர் மாவட்டத்துல இயக்கு. அப்ப இதுல மாட்டு கண்ணு போறோம்.